ஐயோ ஏங்க, நான் ஒண்ணுமே பண்ணலைங்க. கொடுத்த பட்டியை அப்படியே தாங்க கொண்டு வந்தேன். ஏங்க அப்படி நம்ப மாட்டேங்கிறீங்க?
ஏண்டா யாருகிட்ட காது குத்த பாக்குற? அடிச்சேன்னு வையே, இங்கிட்டு விட்டா அங்கிட்டு திரும்பிடும் சொல்லிட்டேன்.
ஐயோ, ஊதாரியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது கூட நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். வேலை வாங்கி தரேன் வேலை கொடுக்குறேன்னு சொல்லி கடைசியில் இப்படி இப்படி பண்ணி விட்டானுங்களே.
சார் வாங்க சார். தா இவன் தான் அந்த களவாணி பையன்.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் சார்? நான் எதுவுமே களவாடல சார். கொடுத்தது அப்படியே கொண்டு வந்து சார், திறந்து கூட பார்க்கல சார். என்ன வேலை போய் சொல்றீங்க சார்?
ஏண்டா திருட்டு ராஸ்கல், உன்ன மாதிரி பல பேரு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் உள்ள கூட்டிட்டு போய் வச்சு லாடம் கட்டினா தாண்டா உண்மை வரும். ஒருத்தன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு தொழில் நடத்தினா நீங்க அவங்க தலையிலே ஏறி மிளகா அரைக்கிறீங்களா? உள்ள வா, அடிக்கிற அடியில என்ன கதிக்கு ஆளாக போற பாரு. இழுத்துட்டு போங்க சார் அவனை. பொறுக்கி பாய காசாட்டை இப்படி நடிச்சு கிடத்துறீரியா நீ? எத்தனை வருஷம் பழக்கம் தெரியுமா எங்களுக்கு? சார் இந்த காசை கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவர் யாருன்னு சொல்லி அவரை வந்து முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்க. ஆ சரிங்க சார்.
சார் அது வேற யாரும் இல்லை சார், என் மச்சான் சார். ஏன்னா என் பொண்டாட்டியோட தம்பி சார். அப்படியெல்லாம் எடுக்கல சார் நானு.
அதையும் வாடா காட்டுறேன். பொறுக்கி பயல, இவனுக்கும் வெள்ளையும் ஜொல்லையும் ட்ரெஸ் வேற. வா உள்ள வச்சு உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஐயோ சார், இழுக்காதீங்க சார். ஐயோ அம்மா.
நம்ம வேலை சீரும் சிறப்பமா முடிஞ்சிருச்சு. நமக்கு வர வேண்டிய பணம் வந்தா போதும்.
இன்னைக்கு வேணா மகா என் மாமியார் கிளவி நல்லது மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியுது. ஆனா ஒரு காலத்துல என்னென்ன பண்ணுச்சு தெரியுமா?
எங்க அப்படி என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணுச்சாவா? அது என்ன மட்டும் பண்ணலைன்னு கேட்குற. நான் கல்யாணம் ஆகி புதுசாக வந்தேன். அப்போ தான் வந்துட்டு மொத மாதம் நினைக்கிறேன். மொத மாதம் தலைக்கு குளிச்சுட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்தேன். வந்த கிளவி, ஏம்மா என்னம்மா தலைக்கெல்லாம் குளிச்சிருக்க அப்படின்னுச்சு. தலைக்கு குளிச்சேன் அத்தை, என்னத்த அப்படின்னு. என்ன தலைக்கு ஊத்திட்டியா அப்படின்னுச்சு. ஆமாங்கத்த அப்படின்னு. என்னம்மா விசேஷம் எதுவும் இல்லையா அப்படின்னு. அடப்பாவி, கல்யாணம் ஆகி ஒரு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே விசேஷம் இல்லையான்னு கேட்குறாளே அப்படின்னு நினச்சிட்டு இல்லைங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த மாதமும் அதே கேள்வி, அதுக்கு அடுத்த மாதமும் அதே கேள்வி. தொடர்ந்து என்னை கேட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிருச்சுமா. ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. அப்புறமேட்டுக்கு பார்த்தா இந்த கிழவி ரொம்ப பாடாப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஒரு விசேஷமும் இல்லை, இந்த பிள்ளைக்கு ஒன்றும் இல்லை. டே தம்பி, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா ஊர் சாதிச்சானாலும் நம்மளை பற்றி சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசு இல்லாமல் போயிடும். போயும் போய் இந்த குண்டு பணியை உன் தலையில கட்டி வேண்டாம் அப்படி இப்படின்னு என் புருஷனை ஏத்து ஏத்துன்னு ஏற்றி விட்டுருச்சு.
ஆமா ஆமா, என் மாமியார்கிட்டயே ஏற்றி விடுமுல்ல.
அப்புறம் என் அப்பா அம்மாவை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி ஒன்றும் இல்லைன்னா இதுக்கப்புறம் நான் வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் என் பையனுக்கு அப்படி இப்படின்னு பெரும் பாடுபடுத்தி எடுத்துருச்சுமா என்னைய.
என்னக்கா குழந்தை இல்லைன்னா அப்படி எல்லாமா பண்ணுவாங்க?
இப்போதாம்மா இப்படி, அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப மோசம் பண்ணுவாங்க. ஆத்தாடி ஆத்தா, என்னாலெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. இப்பயும் குழந்தை இல்லைன்னு என் மாமியார் கறி ஆட்டமே பெரும் ஆட்டமாக இருக்கும். வர்றவங்க போகிறவங்க சொந்தம் பந்தம் நல்ல நாள் பெரிய நாள் யார் வந்தாலும் அவங்க முன்னாடி நம்மள ஒரு மாதிரி இலக்கணமாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு 3 வருஷம் ஆனதுக்கப்புறம், டே தம்பி, இதுக்கப்புறமும் ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இருக்காதுடா, இதுக்கப்புறம் உனக்கப்புறம் கல்யாணம் ஆனவங்கெல்லாம் கூட குழந்தை குட்டின்னு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி, வா உனக்கு பொண்ணு பார்க்குறேன் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கிளம்பு கிளம்புன்னு. அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு தலை சுத்து வாந்தி. சரின்ட்டு வைத்தியச்சி இங்கே பக்கத்தில் இருந்தாங்க, கூப்பிட்டு என் கையை எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் சொன்னிச்சு இந்த மாதிரின்னு. அதுக்கப்புறம் தான் ஓஞ்சாங்க. இல்லைன்னு வையி என்ன ஆட்டம், அப்பவும் என்ன ஆட்டம்னா எனக்கு பையன் வாரிசு தான் வேணும், பொம்பளை புள்ளையே வேணான்னு. ஐயோ கடவுளே, நான் வேண்டாத கோயில் இல்லை, போகாத கோயில் குளம் இல்லை, சாமி இல்லை, ஆத்தாடி அத்தா சுற்றி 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 கடைசியில் தான் இவன் வந்து பிறந்தான். அப்படி பண்ணி பிடிச்சி குழந்தை இல்லைன்னா அந்த பாடு. இன்னைக்கு பாரு இருக்கிற இடமே தெரியல. ஏன்னா அடக்கி வச்சிருக்கேன்ல மொத்தத்தையும்.
ஓஹோ, குழந்தை இல்லைன்னா இவ்வளோ பண்ணுவாங்களாக்கா?
ஏன் எனக்கு மட்டும் என்ன உனக்கு தெரியாதா? கல்யாணம் ஆகி 2 மாதம் அப்படியே தானே இருந்துச்சு. 3வது மாதம் தானே புள்ள தங்குனுச்சு. அதுக்கே அந்த ஆட்டம் அண்ணுச்சு என் மாமியார் கிழவி. பொம்பளை புள்ளன்றதுனால தானே என்னை வீட்டுக்குள்ளே அண்டை விடாமல் என்னென்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுது.
ஐயோ, நீங்களாம் சொல்லும் போதே எனக்கு பயமாக இருக்குது. எனக்கெல்லாம் இப்போ வரைக்கும் எதுவும் இல்லை. உங்களை மாதிரி இவரும் வேறு கல்யாணம் பண்ண போகிறேன்னு எதுவும் போவாரா என்ன?
ஏ லூசு கூமுட்ட, இவ வாழ்க்கையில் எப்படி நினச்சுன்னா உன் வாழ்க்கையில் அப்படி நடக்கும்னு அர்த்தமா? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத.
ஏன் நீ என்ன நீ இப்படி பேசுகிற? அண்ணனையே அவங்க அம்மா சொல்லி பொண்ணு பார்க்கலாம் கூட்டிகிட்டு போன ஆள் தானே.
அதெல்லாம் ஒரு காலத்தில் போனார் தான். ஆனால் இப்போ நம்ம தான் முக்கியம்னு இருக்கு இல்லையா? இவங்களுக்கும் சந்தோஷக்கும் வித்தியாசம் இருக்குடி. சும்மா போய் மனசை போட்டு ஒழுப்பிக்காத. நாங்கள் எங்களுக்கு நடந்தது தான் சொன்னோம். நீ இது அதுக்கோசரம் வீட்டில் போய் இது பண்ணிக்கிட்டு இருக்காத.
என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்க? இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும்போதே பயமாக இருக்கே. ஒருவேளை அவரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டா குழந்தை இல்லைன்னு.
காலையில வீட்டை விட்டு போனவ இன்ன வரைக்கும் வீடு வரல. அதுவும் இல்லாம காலையில வேற 7 லட்சத்தை தூக்கி அந்த ஆளுகிட்ட வேற இந்த ஆள் கொடுத்தது. காசெல்லாம் எடுத்துக்கிட்டு மொத்த குடும்பமும் எஸ்கேப் ஆயிருச்சுன்னா ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு வாயா 2 வாயா 7 லட்சம் 7 லட்சம், என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? வர்றதை பத்தியா எப்படின்னு இவ்வளோ நேரமா வர்றதுக்கு
என்னாச்சு, எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குறவ?
ஆமா ஆமா, உங்களுக்கு நான் கத்துறது மட்டும் தானே தெரியும். இங்க இருங்க, உங்க அக்கா கறி காலையில வீட்டை விட்டு போனா இன்ன வரைக்கும் வீடு வரல. அவங்க புருஷன் கையில வேற 7 லட்சத்தை கொடுத்தீங்க. மொத்தமா குடும்பமும் சேர்த்து லவட்டிக்கிட்டு போயிருச்சு போலங்க.
அவ்வளவுதானே, அதுக்கு தான் இந்த ஆட்டமா?
என்ன அவ்வளவுதானா? எங்க ஒரு வாயா 2 வாயா 7 லட்சங்க, 7 லட்சம். காலையில போனா அவன் புருஷனையும் காணோம், பொண்டாட்டியும் காணோம். அவங்க பையன் கடையில வேலை செய்யறானா இல்ல அவனும் குடும்பத்தோட சேர்த்துக்கிட்டு எல்லாம் காசை களவாண்டுட்டு ஓடிட்டாங்களா?
அவனும் கடையில இல்ல.
என்னங்க அவனும் கடையில இல்லைன்னு சாதாரணமா சொல்றீங்க? ஐயோ போச்சா?
ஐயோ என்ன போச்சா, ஒரு வெங்காயம் போகல, மொத்த குடும்பத்தையும் உள்ள தூக்கி வச்சுட்டு வந்திருக்கேன். ஏண்டி என் புள்ளைக்கே ஸ்கெட்ச் போட்டு என் புள்ளைய தூக்கணும்னு நினைப்பாங்க, நான் அப்படியே பாத்துக்கிட்டு இருப்பானே? அதான் மொத்த குடும்பத்தையும் உள்ள தூக்கி வச்சுட்டு வந்திருக்கேன்.
என்னங்க?
ஏண்டா குடும்பமா சேர்ந்து களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு திரியுறீங்களா? உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். காசு எங்கன்னு சொல்லலன்னு வையி, அப்புறம் அடுத்து கட்டி தான் தொங்க விடுவேன்.
ஐயோ சார், என் பொண்டாட்டி வேலை சத்தியமா நான் எடுக்கல சார். எடுத்தாலும் நான் எங்க சார் கொண்டு போக போறேன்? ஐயோ கடவுளே.
சார் உண்மையாக தான் சார் சொல்கிறேன். என் புருஷன் அப்படிலாம் எடுக்கலை சார். வீட்டில் 5, 10ன்னு களவாடுவார். பையன் பாக்கெட்லேருந்து 10 எடுப்பார். ஆனால் மற்றபடி இப்படி பல்காலாம் அமௌண்ட் எடுத்ததில்லை சார்.
ஆஹா, வீட்டுல களவாண்டவனுக்கு வெளியில களவாடவா தெரியாது? அதுவும் சொந்த பையன் பாக்கெட்ல இருந்தே களவாண்டவன் சொந்த மச்சின கையில இருந்து எடுக்காமையா இருப்பான்? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சொல்லாம இரு, உரிக்கிறேன் பாரு இன்னைக்கு.
சார் நான் ஒரு தப்புமே பண்ணல சார். ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். எங்க மாமா கிட்ட தான் நான் வேலை செய்யறேன். என்னையும் இப்படி டவுசரோட உட்கார வச்சிருக்கீங்களே சார்.
ஆமாம் சார், என் பையன் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு சம்பாத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். அவனையும் இப்படி உட்கார வச்சுட்டீங்களே சார். நாளை பின்ன யாராவது இவனை கட்டுவானா சார்?
உங்களை மாதிரி கேவலமான குடும்பத்துக்கு கல்யாணம் தான் ஒண்ணு குறைச்சலு. 3 பேருக்கு இப்ப அடிக்கிற அடியில என்ன கதி கிளவ போறீங்கன்னு பாரு. சார் ஃபோன் பண்ணீங்களா?
மச்சான் பாரு மச்சான், எப்படி அடிச்சு கட்டு காய வச்சிருக்காங்கன்னு.
தம்பி உனக்கே தெரியலடா, அக்கா இந்த வயல களவாட மாட்டேன்னு வாடா தம்பி உள்ள தூக்கிட்டு வந்துட்டாங்க. உங்க மாமா 7 லட்சம் கொண்டு போனாராமல, அதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு கூட அவர் பார்க்கலையாண்டா தம்பி. ஆனா இப்படி சொல்றீங்கடா, வாடா வந்து காப்பாத்துற தம்பி.
நீங்க இவ்வளவு கேவலமா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா. என் அக்கா என் அப்பாவுக்கு பிறந்தவங்க, ஆனா என் அம்மாவுக்கு பிறக்கல. அப்படி இருந்தும் இவளை கூட பிறந்த அக்காவா தான் நினைச்சேன். அப்படி இருந்து நீங்க இவ்வளவு கேவலமா இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. சொந்த வீட்டுல உண்ட வீட்டுல ரெண்டகம் பண்றீங்களே, நீங்களா மனுஷனா?
ஏன் மச்சான் என்னையும் அப்படி சொல்ற? நீ தானே என் பெட்டிய கொடுத்த.
பெட்டியை கொடுக்கும்போது அதுல காசு இருக்க தானே செஞ்சுது, இல்லாமையா போனுச்சு?
அப்பெல்லாம் காசு இருந்துச்சு, கடையில போய் திறந்து பார்க்கும்போது தான்ப்பா இல்ல.
அது எப்படி இல்லாம போவோம்? எப்படி இல்லாம போவோம்? ஒரு ரூபாய் 2 ரூபாயா கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்ச பணம் எனக்கு வந்தாகணும். இல்லைன்னு வையி குடும்பத்தையே என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என்னடா இப்படி பேசுற? அப்படியெல்லாம் காசு ஆட்டையை போட்டிருந்தா இந்நேரத்துக்கு நாங்க எதுக்கடா இங்க இருக்கோம்? நகை நட்டுன்னு வாங்கி இந்நேரத்துக்கு நல்லா இருந்திருப்போம்.
ஏய் தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. சார் இதுங்க மேல முதல்ல கேஸ ஃபைல் பண்ணுங்க சார். குடும்பத்தை தூக்கி உள்ள போட்டு லாடம் கட்டுங்க சார். அப்பதான் என் பணம் வரும்.
டேய் என்னடா இப்படி பேசுற?
சொத்து வேணும் சொத்து வேணும்னு என் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு அக்கப்போர் பண்ணிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியிறியா நீ? சார் கேஸ எழுதுங்க சார், சொல்றேன். மாமனாரு உனக்கு இருக்குடா, இன்னையோட உன் அழிவு காலம் ஆரம்பம்டா. என் அப்பாவும் என் அம்மாவும் ஏதோ காசுக்கு ஆசைப்படுங்க, ஆனா அப்படி யார் வீட்லயும் போய் களவாடாதுங்க. அப்படியா பட்டதுங்களோட ஏமாளித்தனத்தை உனக்கு சாதகமா பயன்படுத்தி அவங்கள அழிக்கணும்னு இவ்வளோ தூரம் நீ கங்கணம் கட்டிட்டல. இதுக்கப்புறம் இருக்குடா, இதுக்கப்புறம் தான் நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
படுபாவி பையன் இப்படி பாலங்கணத்துல தள்ளிட்டானே. டேய்
இத்தனை நாள் வரைக்கும் இந்த ஜானகியை நீ எப்படியோ பார்த்தடா, இதுக்கப்புறம் இருக்குடா உனக்கு. உன் குடும்பத்தோட அழிவு எங்க கையில தான்டா. அப்பாடா, அப்ப குடும்பத்தையும் உள்ள வச்சுட்டீங்களா நீங்க தூக்கிட்டு போய்?
வைக்காம இருப்பேன்னு நினைக்கிறியா? வச்சு உள்ள சாத்து சாத்துன்னு சாத்த சொல்லிட்டேன். இனி பாரு, நம்ம புள்ள பக்கமும் தலை வச்சு படுக்க மாட்டாங்க. இனி வீட்லயும் சொத்து வேணும் பங்கு வேணும்னு வந்து நிக்க மாட்டாங்க. காலத்துக்கு வெளியவே வர மாட்டாங்கன்னா பாத்துக்க.
இப்பதாங்க நிம்மதியா இருக்கு.
கூட இருந்தே குழி பறிக்கிறதுனா எனக்கு என்ன சாதாரண விஷயமா? எப்படி பார்த்தல?
உள்ள வந்து உக்காந்துக்கிட்டு அதை ஆக்கி போடு இதை ஆக்கி போடு அது வேணும் இது வேணும் புடிங்கி எடுத்தா. எப்படா வீட்டை விட்டு போவான்னு இருந்துச்சு, உளுந்து போய் இருக்குது. இனிமே இருக்குது, அவ வீட்டு பக்கமே வர முடியாத அளவுக்கு பண்ணிட்டீங்கல்ல, இது போதும் எனக்கு.
எப்படி இன்னும் 1.5 வருஷத்துல படிப்பு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளா பாக்குற பையனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு விட்டோம்னா போதும், எந்த தொல்லையும் இல்லை.
சரிங்க சரிங்க, செஞ்சிருவோம். இதான் அந்த ஆட்டக்காரியும் இந்த குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு பெரும் ஆட்டம் ஆடுவா. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த குடும்பத்தை வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணிருங்க, அது போதும் நமக்கு.
10 ரூபாய்க்கே துப்பு இல்லாத குடும்பம், அதுங்க எப்படி 7 லட்சம் கொடுக்குங்க? அதான் வச்சு செய்ய செய்யு செய்ய சொல்லிட்டேன். இனி ஜெயிலுக்குள்ள போய் கம்பி என்ன வேண்டியதான்.
அவன் செஞ்ச பாவம் கொஞ்சமா நஞ்சமா, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கையில ஒரு குழந்தை மடியில ஒரு குழந்தைன்னு அவன் வீட்டு வாசலுக்கு போனதுக்கு அவன் எப்படி பேசி என்னை துரத்துனான். இன்னமும் அந்த நிமிஷம் இப்ப நடந்த மாதிரி இருக்கு. அண்ணே அண்ணே அண்ணி பச்சிக்கிட்டுமா? ஒண்ணும் இல்ல சாமி, உங்க மாமா வீட்டுக்கு வந்துட்டோம். நீ நமக்கு எந்த குறையும் இல்ல. உங்க மாமா வீட்டுல சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சிருப்பாங்க, நம்ம போய் சாப்பிட்டுக்கலாம் சரியா? அம்மா எதுக்குமா அங்க நம்ம வீட்டுல இருந்து நம்மள எல்லாத்தையும் அடிச்சு துரத்துனாங்க? என்னைக்குமே ஒரு பொம்பளை பிள்ளைக்கு கட்டின புருஷன் இருக்க வரைக்கும் தான் எல்லா செல்வாக்கும். இந்த மனுஷன் என்னைக்கு போனாரோ அன்னையோட அந்த குடும்பமும் போயிடும்னு அப்ப தெரியல. இன்னைக்கு ரெண்டு பிள்ளைகளோட வரும்போதுதான் தெரியுது. அம்மா இங்கேயும் நம்மள அடிப்பாங்களாம்மா? ஏடா தங்கம், அதுதான் உன் அப்பா வீடு. அவர் இறந்தோடனே அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் சொத்துக்காக நம்மள அடிச்சு துரத்திட்டாங்க. ஆனா இந்த வீடு அப்படி இல்லடா, இது உங்க தாத்தாவோட வீடு. இங்க யாரும் நம்மள எதுவும் சொல்ல மாட்டாங்க. அங்க உன்னை அடிக்க மாட்டாங்க தானம்மா? என்னை யாரும் அடிக்க மாட்டாங்கடா தங்கம். உன்னை அடிக்கும் போதே எனக்கு கஷ்டமா இருந்துச்சும்மா. அம்மாவுக்கு ஒண்ணும் இல்லடி தங்க புள்ள, ஒண்ணும் இல்ல. பச்சிக்கிட்டுமா? இருப்பா, மழை வேற வந்துட்டு இருக்கு, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களா என்னன்னு வேற தெரியல. அண்ணே அண்ணே லிங்கண்ணே அண்ணே, மழை வேற இருக்க இருக்க பெருசாகுதே. அண்ணே இங்க இருண்ணே, அண்ணே லிங்கண்ணே அண்ணி
ஐயோ தூங்குற நேரத்துல இருங்கம்மா வாரேன். இவ எதுக்கு புள்ளையும் கையுமா மழை வர நேரத்துல வந்திருக்கா? அதுவும் இல்லாம இன்னைக்குதான் புருஷன்காரனுக்கு காரியமெல்லாம் பண்ணா, காரியம் பண்ண கையோட நம்ம வீட்டுக்கு வந்து நிக்கிறா. ஐயோ, பெரும் மழையா இருக்கே.
அண்ணே, அண்ணே, அண்ணே.
இந்தா என்ன, எதுக்கு இங்க வந்திருக்க?
அண்ணே, இந்த அநியாயத்தை கேளுண்ணே. இன்னைக்கு நீ எல்லாம் வந்து என் வீட்டுக்காருக்கு காரியமெல்லாம் பண்ணி முடிச்சலண்ணே. அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இவ என்ன ரெண்டு பிள்ளைகளை பெத்து வச்சுட்டு இருக்கிறாளே, இவள என்ன சொத்து கேட்பாளான்னு சொல்லி நான் ஒண்ணுமே பேசலனே, அமைதியா தானே இருந்தேன். சொத்து கேட்பியா நீன்னு சொல்லிட்டு என் மாமியாரு மாமனாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அடிச்சு என்னையும் புள்ளையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்கண்ணே.
வீட்டை விட்டு துரத்துனாங்களா?
ஆமா மாமா, நானும் தம்பியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா, தட்டெல்லாம் தூக்கி வீசி தம்பி தூக்கி வெளியே போட்டு என்னையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. அம்மாவையும் சேலையில இழுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. அந்த மனுஷன் போனோடனே அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே மாறிட்டாங்கன்னு. அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி பேசினாங்க, எல்லாரும் அன்பா இருந்தாங்க. இந்த பிள்ளையெல்லாம் தூக்கி வைக்கிறதா இருக்கட்டும், முட்டாய் அது இதுன்னு வாங்கி கொடுத்த பையன் அது மணிக்கிட்ட எல்லாம் பிள்ளைய கொடுத்து தூக்கி வெளியே வீசுறானே, நான் சொத்து கேட்பேன்னு.
ம்ஹும்.
மாமா, பசிக்குது மாமா. இப்படித்தானே பசிக்குது பசிக்குதுன்னு சொல்றேன். கதவு திறந்த உடனே உள்ள வாரத்துக்கு.
எங்க உள்ள வார?
என்ன நீ பேசுற? நம்ம வீட்டுக்கு தானே.
நம்ம வீடா? இது என் வீடு.
உன் வீடா? என்னண்ணே, இத்தனை நாள் வரைக்கும் எல்லாரும் ஒன்னா தானே இருந்தோம்.
ஓய், என்ன திம்ரா?
என்ன நீ இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க? கேரு, அங்க அடிச்சு பத்தி விட்டாங்கன்னு இங்க வந்து நிப்பியா?
என்னண்ணே, என் அப்பா வீடு இதுதானே?
ஆப்பேன் வீடா? கேரு, எப்ப என் தாத்தாக்காரன் உன் வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தானோ அன்னையில இருந்து நாங்கெல்லாம் வயித்தெரிச்சு வச்சுதான் கிடந்தோம். எப்படா இந்த பீடை வீட்டை விட்டு போகும்னு தான் அத்தனை நாள் காத்துக்கிட்டு கிடந்தோம். நீ கல்யாணம் பண்ணி போனோடனே உங்க அப்பங்காரன் மண்டைய போட்டான். சரி, போய் தொலைஞ்சதான் போய் தொலைஞ்சது, இதோட உன் குடும்பத்தோட ஒட்டும் இருக்கக்கூடாது, உறவு இருக்கக்கூடாதுன்னு நாங்க எல்லாம் இருந்தா மறுபடியும் உள்ள வந்து ஆடலான்னு பாக்குறியோ?
அண்ணே,
அதுக்கு யாருடி அண்ணே? நீ நானே என்ன ஒரு தாய் வயிற்றுலயே பிறந்தோம்? அண்ணன் போடுற அண்ணன் இப்பதான்
அப்பா இருக்க வரைக்கும் ஒரு பேச்சு பேசுன, அப்பா இல்லைன்னு ஒரு பேச்சு பேசுற.
என்னமோ என் அப்பாவை என்னமோ வாப்ப வாப்பான்னு அப்படி ஏலம் போட்டுக்கிட்டு தெரியற. என் அப்பா ஒரு முட்டா பையன், அதனால அவன் வரவன் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு தெரிஞ்சான். அதுக்குன்னு நான் நீ உன்னை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு தெரிவேன் நினைச்சிட்டு இருக்கியா? தொலைச்சு புடுவேன், தொலைச்சு.
இப்படி எல்லாம் பேசாதுன்னு ஏற்கனவே நொந்து வந்திருக்கேன்னு பிள்ளைங்களை தூக்கிக்கிட்டு.
நீயும் கைவிட்டுட்டேன்னா சாகுறது தவிர வேற வழி இல்லடா எனக்கு.
நீ சாவு, போய் சாவு. நீ எல்லாம் உயிரோட இருந்து என்னத்தை கிழிக்க போற?
எங்க அம்மா பத்தி சொல்லாதீங்க, சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. எங்க அம்மா சொல்லாதீங்க.
போடா அங்கிட்டு.
ஐயோ என் புள்ள தங்கம், ஏதாயிடுச்சாடா? ஏதாயிடுச்சாடி? இடிபட்டுருச்சாப்பா? இல்லம்மா. நீ மனுஷனாடா? மனுஷனா? மனுஷன் மிருகம். புள்ளைய போய் இப்படி எட்டி உதைக்கிற, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ எல்லாம் ஒரு காலம் விளக்க மாட்டடா.
பாத்தியா பாத்தியா, பாம்புக்கு பாலை வத்த கதை தான். உன்னைய வீட்டுக்குள்ள விட்டுருந்தா உன் சுயரூபம் வெளியே வந்துச்சு பாத்தியா? உள்ள விட்டுருந்தா நான் நல்லவன், வெளிய போறான்னு சொன்னோனையும் நல்லா இருப்பனா? நீ இந்த வீட்டுக்குள்ள வந்தா தான் நான் நல்லா இல்லாம போவேன். ஒழுங்க மரியாதையா வெளியே போயிட்டு சொல்லிட்டேன்.
இம்புட்டு தூரம் ஆனதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் எதுக்கு உன்னோட ஒட்டு உறவு? என் ஆத்தா உன்னையும் சரி என்னையும் சரி ஒரே மாதிரி தாண்டா வளர்த்துச்சு. அது மட்டும் இல்ல, உன் அம்மாவை கூட நான் என் அம்மாவா தான் நினைச்சேன். இவ்வளவு கேவலமானவனா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடா. ச்சே, அப்பயே சூது வாதோட தான் இருந்திருக்கேன்னு புரியலடா. நான் உன்னை அண்ணே அண்ணேன்னு சொல்லும் போது என் அடி வயித்துல இருந்து தான் சொன்னேன். ஆனா நீ தங்கச்சின்னு வெறும் வாயால தான் சொல்லியிருக்கேன்னு இப்ப புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் உன் கூட இருக்கிற எனக்கு ஒட்டு உறவு ஒழுங்கு மரியாதை என் சொத்தை பிரிச்சு வைடா.
என்னது சொத்தா? சொத்துன்னு கேட்டா நல்லா மொத்த மொத்தம் மொத்தி விட்டு அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டேன்.
இங்கேரு, என் அப்பனுக்கு சேர வேண்டிய சொத்து ஒத்த பிள்ளையான எனக்கு தான் சொந்தம். ஒழுங்கு மரியாதை சொத்தை கொடு, இல்லைன்னு வச்சுக்க பஞ்சாயத்தை கூப்பிட்டு உன்னை நாரடிச்சிருவேன் பாத்துக்க. உன் சிரிப்பு சிரிச்சதெல்லாம் தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஏய், இதுக்கப்புறம் இங்க நின்னுட்டு இருந்தா உனக்கு மரியாதை இல்ல பாத்துக்க.
அவ்வளவுதானே, இன்னைக்கு சொல்றேன்டா, புருஷன் இல்லாம இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நான் சுமந்துக்கிட்டு சொல்றேயா, நீ ஒரு காலமும் ஈடேற மாட்ட. என்னைக்காவது ஒரு நாள் நீ என் வீட்டை தேடி வருவ, அன்னைக்கு இருக்குடா உனக்கு.
இங்க யாரு என்கிட்ட இருக்க சொத்து சொகத்துக்கு நான் எதுக்கு நீ உன் வீட்டு வாசல்ல நிக்கணும்? நீ உன் பிள்ளைய கூட்டிக்கிட்டு 10 வீட்டுல போய் பிச்சை எடுத்துக்கிட்டு தின்னு. தயவு செஞ்சு என் வீட்டு பக்கம் வந்துடாத.
10 வீட்டுல போய் நான் பிச்சை எடுத்து தின்னாலும் மான ரோசத்தோட திம்பேன்டா. ஆனா உன் வீட்டுல மட்டும் என்னைக்கு கையேந்தி வந்து நிக்கவும் மாட்டேன். என் பிள்ளைங்களும் கையேந்தி உன் வீட்டு வாசல மிதிக்க மாட்டாங்க.
பாப்போம் பாப்போம்.
ஒண்ணுக்கு ரெண்டா ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களை பெத்து வச்சிருக்கேன். என் பசங்களை எப்படி வளர்த்து காட்டுறேன்னு பாரு. அதுங்க காலடிக்கு நீ வரல அப்புறம் இருக்குடா.
அடச்சி போடி.
வாடா தம்பி. இதுக்கொசரமே வைராக்கியமா இருந்து இவன் முன்னாடி என் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வாழ்ந்து காட்டுறேன். அவங்க வீட்டுல உள்ள அவங்க பையனுக்காக தானே புள்ள பெத்தேன். அப்படி இருக்கும்போது அவங்கள என்ன அதிக்கு ஆளாக்குறேன்னு பாரு. என்னையெல்லாம் அடிச்சு துரத்திட்டு மொத்த சொத்தையும் அவங்கள வச்சுக்கலாம்னு பாக்குறாங்களா? இருக்கட்டும், கஷ்டப்பட்டு கட்டுன வீட்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு உண்டான சொத்தை எப்படி வாங்கணுமோ வாங்கி என் புள்ள குட்டிகளை அங்க வைக்கிறேன்.
வந்துட்டா இப்பதான். உள்ள விட்டு இதுகளுக்கு எல்லாம் நம்மளே செய்ய வேண்டியதா போயிருக்கும்.
அதெல்லாம் என்னால இப்பயும் மறக்க முடியல. ஒவ்வொரு நிமிஷமும் அன்னைக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டேன். ஆனா இன்னைக்கு என் வீட்டுல, என் புருஷன் கட்டின வீட்டுல வந்து உயரமா உட்காந்துக்கிட்டான். இங்க மாமனுக்கு நான் சொல்றது தான்பா வேத வாக்கு. நான் என்ன சொன்னாலும் செய்வாரு.
இப்படித்தானே இருக்கணும். தம்பிய அப்படியே உன் கைக்குள்ள போட்டு வச்சுக்க. சும்மா அவங்க அண்ணங்காரன் ஆத்தாக்காரின்னு சும்மா சுரண்டி எடுப்பாளுங்க. என்கிட்டயும் அப்படித்தான் காசு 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 போட்டு நச்சரிப்பாங்க. அடிச்சு துரத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம கிட்ட வந்து கேட்கறதே இல்ல.
அதெல்லாம் அப்படிதான்ப்பா. நாங்க ஒண்ணு நல்லது வாங்கி தின்ற முடியாது, குடும்பமே வந்துரும். அதுலயும் இவங்க வீட்டுல ஒருத்தன் இருக்கான் பாருங்க, சரியா சோத்துக்கு செத்தவன். எனக்கு சித்தப்பா அப்படின்ட்டு வருவான். எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு தான் வரும். இப்பெல்லாம் வீட்லயே பங்கு போட்டாச்சுப்பா, நீங்க அந்த பக்கம் போயிடாதீங்க. இது அந்த சைடு கோடு போட்டிருக்குல்ல, அதுக்கு அடுத்து அங்கிட்டு போகாம நீங்க இங்கேயே இருக்கலாம். யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க.
சரிம்மா சரிம்மா.
மாமோய்.
என்ன
மாமோய், அப்பாவுக்கும் எனக்கும் பசிக்குது மாமோய், கடையில போய் ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா?
நான் சமைக்கலையே நீ?
என்ன மாமோய் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்பாவும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
சமைக்கலாம்லம்மா, வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? முதல்ல வேலைக்கு போனோம், அதனாலதான் நீ சமைக்கலன்னு. இப்ப என்ன உனக்கு?
இங்க பாருங்க, சமைக்க முடியாது, உடம்பெல்லாம் அசதியா இருக்கு. இப்ப வாங்கிட்டு வர முடியும்.
வாங்கிட்டு வந்து தாரேன். பரவாயில்ல பரவாயில்ல, முடிச்சு வச்சிருக்கா.
சரி சரி, வீடு வந்தாச்சு, ஆடிக்கிட்டு வரத பாருங்க. என்ன எப்பயும் அந்த கோட்டுக்கு அந்த சைடுல தான் உட்காந்துருப்பாங்க, உட்காந்துருக்காங்க. அடே தம்பி,
என்ன எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க?
தம்பி, அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காண்டா.
பச்சு வந்து பரதேசியா?
அந்த உமாவோட அப்பங்காரே, அந்த லிங்கம் அன்னைக்கு நம்மள அடிச்சு துரத்துனது இல்லாம இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து ஒய்யாரமா உள்ள உட்காந்துருக்காண்டா. கேளுடா, கேட்டதுக்கு அப்படிதான் இருப்பாரு உன் தம்பியும் பேசுறான்டா. எனக்கு உயிரே இல்லைடா. அன்னைக்கு கொட்டுற மழையில ஒரு சோறு கூட போடாம உங்க ரெண்டு பேத்தையும் வச்சுக்கிட்டு நான் கஷ்டப்பட்டது உனக்கு தெரியுமில்லடா. நான் மட்டும் கஷ்டம் தாங்காம அந்த வயசுலயே கலப்பைய புடிச்சு விவசாயம் பார்த்து இந்த குடும்பத்தை ஆளாக்கினேன். ஆனா இன்னைக்கு அவன் ஒய்யாரமா வந்து உட்காந்துருக்கான்டா.
ஏய் சாமி, வெளியே வாடா.